ஹாய்! அருவாமனை சாணம் பிடிக்கிறவங்க வந்தாங்கன்னு சொன்னதும் எங்கள் வீட்டுக்கு முன்னாடி ஒரு சின்ன கலகலப்பு. டிங் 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 அந்த சவுண்டு கேட்டாலே தெரிஞ்சிரும் இன்றைக்கி அருவாமனையெல்லாம் பளிச்சு பளிச்சுன்னு ஆக போகுதுன்னு. நானும் சும்மா இருக்கலைங்க. பொங்கல் வரப்போதில் பாட்டி அத்தையெல்லாம் வந்தாங்கன்னா அருவாமனையில் தான் உட்காந்து சமைப்பாங்க. அதனால் சாணம் பிடிக்கலான்னு சொல்லிட்டு எடுத்து கொடுத்துட்டேன். அவரும் சிதறும் சவுண்டு வந்து வாசனையும் கிராமத்து நினைவுகள் எல்லாமே கொண்டு வந்துச்சு சாணம் பிடிக்கும்போது. எங்கள் வீட்டில் வந்து தாத்தா பாட்டி அப்பா அம்மா எல்லாருமே அருவாமனையில் கட் பண்ணுவாங்க. யாருமே கட் பண்ணாமலாம் இல்லை. ஆம்பளைங்க பொம்பளைங்கெல்லாம் வித்தியாசம் இல்லைங்க. எல்லாருமே அந்த கைவரிசை வந்து காமிச்சிருக்காங்க. ஆனால் அருவாமனைக்குன்னு ஒரு தனி மரியாதை இருக்குல்ல. ஆமாங்க, சாதாரண நாள் இல்லை, அது கிராமத்து வாழ்க்கையோட ஒரு அழகான காட்சி. பலூன் ஊதி நானும் என் பொண்ணும் சும்மா விளையாண்டுட்டு இருந்தோம். ஒன்று ஊதினா சிரிப்பு, மற்றொன்று ஊதினா கத்தல். வீடு முழுக்க சந்தோஷம் தான். இருந்தாலும் தம்பி தூங்குறாளேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் சைலண்ட்டாகவும் என்ஜாய் பண்ணிக்கிட்டோம். அவ வந்து இன்னொன்று வேணும்னு சொல்லி அந்த கண்ணில் ஜொலிக்கிறப்போ என் கூட எனக்கே தெரியாமல் அவ கூட நானே விளையாட ஆரம்பிச்சிட்டேன்னா பார்த்துக்கோங்களேன். இதுதாங்க குழந்தைங்களோட சேரும்போது நாமளும் குழந்தைங்களாவே மாறிடும்னு அர்த்தம். அவள் சிரிப்பு நீட்டை நிரப்புது அந்த நிமிஷத்தில் வேறு எதுவுமே தோணலைங்க. தம்பி தானே தூங்குறான் பார்த்துக்கலாம் அப்படி தான் தோணுச்சு. பெரிய பொம்மையெல்லாம் வேணாம், விலை உயர்ந்த டாய்ஸும் கூட வேணாம், சின்னதாக ஒரு பலூன் இருந்தால் போதுங்க. அம்மாவும் பொண்ணும் இருந்தால் போதும். அந்த வாழ்க்கையோட நல்ல ஒரு அழகான ஒரு விளையாட்டு. பொங்கலெல்லாம் வந்துருச்சுல, வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் அப்படிதாங்க. வீடை க்ளீன் பண்ணுறோமோ இல்லையோ, வீடை சுற்றி க்ளீன் பண்ணுவோம்னு சொல்லிட்டு ஆளுங்கள வர சொல்லிட்டோம். ஒரு நாளைக்குன்னு சொல்லி கூலி பேசுனாங்கங்க. நாங்களும் பரவாயில்ல டேலண்ட்டு தான், ஒரு நாளைக்கு ஃபுல்லாக வேலை வாங்காமல் ஆஃப் டேலேயே அவங்க கம்ப்ளீட் பண்ணிட்டு போயிட்டாங்க. இதில் யார் அதிபுத்திசாலினே தெரில. எங்களுக்கே தெரியுது நாங்கள் தான் ஏமாந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் என்ன பண்ணுறது? சரி ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் பொங்கலோட க்ளீனிங் வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டிங்களான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள்.